ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து மறுநாள் வந்து என்ன சொன்னேன் மாமா கிட்ட அப்படின்னா, இது மாதிரி இந்த வேலைக்காக நீங்கள் எனக்கு ரெக்கமெண்ட்லாம் பண்ண வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு அவருக்கு சொன்னார், ஏம்மா என்னாச்சு, நீ தான் நல்ல டேலண்டான பொண்ணாச்சு, ஏன் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டாங்கிற? இல்லை மாமா, ரெக்கமெண்ட் பண்ணி நான் அப்போலேருந்தே உங்கள்கிட்ட சொல்லுவேன், நான் படித்து முடிச்ச உடனே நானாகவே வந்து வேலை தேடிக்கணும், யார்கிட்டையும் போய் நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். நானே வந்து உங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஓரளவு எல்லோரும் தெரியுங்கிறதுனால உங்கள்கிட்டயே வந்து அந்த கம்பெனியில் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறது வந்து எனக்கு முதல்ல நான் கேட்டுட்டேன். ஆனால் வந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு புரியுது. நான் அன்றைக்கி சொன்னேன்ல, இது மாதிரி வந்து ரெக்கமெண்ட் பண்ணாமல் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி மனசே இதாக இருந்துச்சு அப்படின்னோடனே, சரி விடு, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது, இருந்தாலும் வந்து ஏம்மா அதில் தான் வேக்கண்ட் இருக்குது, நான் வந்து தெரிஞ்ச பையன் தான் இங்கே வேலை பார்க்குறாரு, மேனேஜராக இருக்கார், நீ ட்ரைனியாக தானே பர்மனெண்ட் பண்ணுறதுங்கிறது கிடையாது, நீ ஒர்க் பண்ணுறத வச்சு தான் பர்மனெண்ட் பண்ண போகிறாங்க, இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ஏதோ வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற போகிறேன்னு சொல்ல போகிறேன், நீ வந்து நம்ம அக்கா பொண்ணுங்கிறதுனால நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னோடனே, இல்லை மாமா வேண்டாம், நான் முடிஞ்ச வரைக்கும் நானாகவே ஏதாச்சும் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நான் பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் வந்து அம்மா கேட்டாங்க, என் மாமா இப்போ தான் ஃபோன் பண்ணான், ஏன்டி இது மாதிரி வந்து நீ ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறதுக்கு வேண்டான்னு சொன்னியாமே, ஏன் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பேசினாங்க. இல்லைம்மா அன்னைக்கு உனக்கு தெரியாது, மாமி வந்து என்கிட்ட வந்து நான் இது வந்து பற்றி பேசவே இல்லை, ஆனால் அது சொல்லுது எல்லாருக்கும் வந்து ஒரு உதவி செய்கிறாரு, ஆனால் நமக்கு ஏதாச்சும் ஒன்றுனா மட்டும் எல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அது பேசினுச்சுமா. அந்த வார்த்தை வந்து எனக்கு என்னென்னா, நம்ம இப்போ வந்து நம்ம தானே போயிட்டு உதவி செய்ய சொல்கிறோம், பண்ண சொல்கிறோம், அப்படி ஒரு வேளை நமக்காக சொல்லியிருக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே வந்து ஒரு விஷயம் வந்து இதாக ஆரம்பிச்சுமா அப்படின்னோடனே, சரி விடு, அதை விட்டுட்டு நீ அப்படியா அப்படிலாம் பேசுதுன்னு எனக்கே தெரியல, நீ இப்படியெல்லாம் யோசிச்சிருக்க பாரு, அதான் நான் வந்து இப்படிலாம் யோசிக்காம தான் எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் பேசுறதுனால தான் வந்து கடைசியில் வந்து என் பேரே வந்து இதாகிடுது, நான் எல்லாருக்கும் நல்லது தான் நினைக்கிறேன், ஆனால் நமக்கு ஏதாச்சும் ஒரு நம்மள இதை கெட்டவங்களா இது பண்ணிவிடுறாங்க, நீ சொல்கிறது கரெக்டு தாண்டி அப்படின்னோடனே, அதுக்கு தாம்மா சொல்கிறேன், நான் வந்து சொல்கிற விஷயத்த நீ கேளு, இது மாதிரி வந்து நம்ம என்ன தான் சொந்தக்காரவங்க இதாக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு இது இருக்குல்லம்மா, அதை வந்து நம்ம வந்து இது பண்ணிடக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து செய்ய முடியுதா, நானாக ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஒரு மாதம் 2 மாதம் ஆகுதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து கிளம்பி வந்து ஒரு இன்டர்வியூ இருக்குமா, நான் அட்டன் பண்ணுறதுக்காக 3 மணிக்குன்னு சொல்லியிருக்காங்க, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். என் ஃப்ரெண்டு அதுக்குள்ளே கல்பனா கால் பண்ணா, இது மாதிரி என்னங்கடி எங்கே இருக்க அப்படின்னு கேட்டால், இது மாதிரி இன்டர்வியூக்காக கிளம்பிட்டுருக்கேன், நீயே வந்துடுறியா அப்படின்னு. வரண்டி வரண்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவளை போயிட்டு அவள் வீட்டில் வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டு நான் போனேன். போன போய் வண்டியில் சொல்லிட்டு போனேன், இது மாதிரி மாமாட்ட அந்த நான் ஆஃபீஸில் ரெக்கமெண்ட் பண்ண சொன்னது வேண்டான்னு சொல்லிட்டேன்டி அப்படின்னோடனே, நானே உன்கிட்ட சொல்லலான்ட்டு இருந்தேன், உனக்கு தெரியாதுல்ல, நம்ம சொந்தக்காரவங்களாம் இன்றைக்கி வந்து நல்லா பேசுவாங்க, நாளைக்கு வந்து என்னால் தான் அந்த பொண்ணு வேலைக்கே போகுது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மாமா சொல்கிறாரோ இல்லையோ உங்கள் மாமி கண்டிப்பாக சொல்லும் அப்படின்னோடனே, சரி விடு அதெல்லாம் எனக்கு தெரியுது, அதனால தான் நானே போய் வேண்டான்னு சொல்லிட்டேன்டி அப்படின்னோடனே, நல்லது தான், அதுவும் நல்லது தான். ஏன்னா நம்ம வந்து இப்போது ஒரு உதவின்னு போயிட்டு கேட்டாலுமே அதை வந்து நம்ம மாமா அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்குற, ஆனால் உங்கள் மாமியாக இருக்கட்டும் மாமா பையனாக இருக்கட்டும் அவன்லாம் வந்து உங்கள் ராஜேஷெல்லாம் வந்து உடனே சொல்லி காமிக்கிற ஆள். என்ன படிக்கிறேன் படிக்கிறேன்னா கடைசியில் எங்கள் அப்பா தான் உனக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் நேராகவே கேட்பான்டி அப்படின்னோடனே, சரி வா நம்ம போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறத போய் பார்ப்போம், அது நம்மளுக்கு தேவை கிடையாது இப்போதைக்கு, அதை பற்றி நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போனோம். போனதுக்கு அப்புறம்தான் வந்து எனக்கு வந்து ஒரு யோசனை வந்துச்சு. என்ன யோசனை வந்துச்சுன்னா, நம்ம எப்படியாச்சும் இந்த வேலையை வாங்கியே ஆகணும், கடுமையான போட்டியாக இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணணும்டி அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கல்பனாட்ட சொல்லிகிட்டே போனேன். அதெல்லாம் பண்ணலாம் பண்ணலாம், ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் வந்து இது பண்ணிடலாம், ஒன்றும் சரியாக வந்துடும் எல்லாம், நீ ஒன்றும் அதை பற்றி நினைக்காத ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் இது பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு நான் போயிட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா ப்ராசஸையும் வந்து எல்லா ஃபார்மெல்லாம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். எங்கள் அட்ரஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 80 பேர்கிட்ட வந்திருந்தாங்க ஒரு 20 வேக்கண்ட்டுக்கு. எப்படியாச்சும் பார்க்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, ஏற்கனவே வேலை பார்த்த இதில் உள்ளவங்கலாம் வந்திருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு, என்னடா இது நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித பயத்தோடு தான் வந்து நானும் அவளும் அட்டன் பண்ணோம். 3 ரவுண்டு இன்டர்வியூன்னு சொன்னாங்க. ஏன்னா சேல்ரி நல்லா ரேஞ்சில் இருக்கிறதுனால கண்டிப்பாக 3 ரவுண்டு இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் பேசிகிட்டே தான் வந்தோம். அதே மாதிரி 3 ரவுண்ட் லாஸ்ட்டு தான் ஹெச்ஆர் ரவுண்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து இது மாதிரி டெஸ்ட் மாதிரி வச்சாங்க. அதுக்கு அடுத்ததும் வந்து ஒரு ரிட்டன் டெஸ்ட் மாதிரி தான் வச்சாங்க. ரெண்டுலேயுமே வந்து 80 பேர் இருக்கிறவங்கள ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வந்து ஹெச்ஆர் இன்டர்வியூக்கு வந்து வெறும் 30 பேர் தான் அனுப்புனாங்க. அதில் 20 வேக்கண்ட் அப்படின்னாங்க. கல்பனா வந்து ரெண்டாவது ரவுண்டில் அவளால் இது பண்ண முடியலை. நான் ரெண்டாவது ரவுண்டுலேயும் இதாகி தேர்ட் ரவுண்டுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லலாம்.